தமிழக வெற்றிக்கழக தோழர்களே, தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மரியாதைக்குரிய சேகுவார் ஜெயசங்கர் தன்னை ஒரு பத்திரிகையாளர் என்று வெளிக்காட்டிக் கொண்டு இணையதளங்களில், தொலைக்காட்சிகளில் விஜயை பற்றி பல அவதூறான கருத்துக்களை பரப்பி வரும் ஒரு பத்திரிகையாளர் என்று சொல்ல தகுதியில்லாத ஒரு நபர் அந்த சேகுவாரா ஜெயசங்கர். அவர் வயதுக்கு அவர் ஒரு பெரிய மனுஷன். அந்த பெரிய மனுஷனுக்கு உள்ள எந்த தன்மையும் அந்த நபர்கிட்ட கிடையாது. அந்த ஆள் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு யாரோ போட்ட எலும்பு துண்டை கவ்விக்கிட்டு வாய்க்கு வந்தபடி தரைக்குறைவாக விஜயை ஆரம்ப காலத்திலிருந்தே அப்பட்டமான ஒரு தனிப்பட்ட முறையில் தரைக்குறைவாக பேசியே வருகிறார். அவர் வயது என்ன? அவர் வந்து என்ன ஒரு பத்திரிகையாளர்? பத்திரிகையாளர் என்றால் அரசியல் சூழ்நிலை பற்றி பேச வேண்டும், அரசியல் எப்படி இருக்கின்றது என்று பேச வேண்டும், ஆளுங்கட்சிக்கு எந்த வகையான வாய்ப்பு இருக்கிறது என்று பேச வேண்டும், எதிர்கட்சியை பற்றி பேச வேண்டும், புதிதாக கட்சி தொடங்கியதை பற்றி பேச வேண்டும். இந்த நபர் வந்து காசை வாங்கிக்கிட்டு விஜயை மட்டும், அதுவும் வந்து எந்த ஒரு கருத்துமே இல்லாமல் ஒருமையில் பேசுகிறது. அவர் அப்படி வந்தால் என்ன, இப்படி வந்தால் என்ன, அவர் வந்து முடி வச்சுட்டு வந்தான்னா, ஏன்னா இவர் பெரிய ஆணழகன், ஆணழக மாதிரி இருக்கார்லா, இவர் பேசுவார். சும்மா உட்கார்ந்து உட்காரக்கூட முடியல, மல்லாந்து படுத்துக்கிட்டு தேவையில்லாத விமர்சனங்களை வைத்து வருகிறார். அவருக்கு வந்து எந்த மரியாதையும் யாரும் கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து அவர் ஒரு நெறியாளர் வைத்து பேசுகிறார். ஆனால் அந்த நபர் வந்து நெறியாளர் கிடையாது. ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவரும் மாற்றி பேசிக்கொண்டு இருக்கின்றார். இப்போ இன்று ஒரு தொலைக்காட்சியில் அவர் பேசும்போது பிள்ளையை வந்து விஜய் சரியாக பார்க்காமல் விட்டு விட்டாராம். இவர் வந்து அந்த அவங்க குடும்பத்தை பற்றி, எஸ்.ஏ. சந்திரசேகரை பற்றி தனிப்பட்ட முறையில் இவர் வந்து விமர்சனம் செய்கிறார். விஜயின் மகன் வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. அவர் எப்படி இருக்கின்றார்? விஜயை விட ஒரு படி அவர் வந்து அழகாக இருக்கின்றார். இப்போ படம் நடிக்க போகிறார். அவருக்கு என்ன குறைச்சல்? நீங்கள் என்ன உங்கள் பிள்ளைகளை நீங்கள் எப்படி வளர்த்துருக்கீங்க? ஒரு தகுதியற்ற நீங்கள் எல்லாம் பேசலாமா பப்ளிக்கில்? தொலைக்காட்சியில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு உங்களுக்கெல்லாம் வந்து இந்த பணம் காசு இதுதான் முக்கியமா? ஒருவரை பற்றி எந்த புள்ளி விவரமும் இல்லாமல் விஜய் வந்து புசி தொகுதியில் போய் நிற்கலாம் அப்படின்லாம் பேசுகிறது, அவங்க குடும்பத்தில் உள்ள ஆட்களை எல்லாரையும் இழுத்து பேசுகிறது, இது மட்டமான பேச்சு. இனி ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் பத்திரிகையாளர்னா ஒரு ஏதாவது ஒரு விவாதத்தில் வந்து கலந்து நல்ல ஒரு கருத்தை என்றாவது நீங்கள் சொல்லியிருக்கிறீர்களா? எந்த தொலைக்காட்சியிலும் உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறாரா? இல்லை. ஏன்னா வந்து உமக்கு பேச தெரியாது. சும்மா பத்திரிக்கையாளர்னு சொல்லிட்டு யாரோ கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு பேசவும் முடியல, மூச்சு மேலும் கீழும் இளைப்பு வருது. இந்த பொழப்பு தேவையா? இதில் வேற யாரும் பேசுனா அவங்கள போய் பார்த்துட்டு வாங்க, அவங்க யார், அவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, பெரிய இவர் வந்து இவரை வந்து பெரிய ஒரு பயங்கரமான ஆள் மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு உங்களால் என்ன செய்ய முடியும்? சும்மா தேவையில்லாத தனிப்பட்ட முறையில் விஜயை பேசுவதை நிறுத்தி விட வேண்டும். கருத்தாக பேசணும், அரசியலை பற்றி பேசுங்க. ஒரு மனிதரை மட்டும் குறித்து பேசி கொண்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? யார் எலும்பு துண்டு போட்டால் அதை கவிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க? சேகுவாரா பத்திரிகையாளரா? பத்திரிகையாளர்னு சொல்கிறதுக்கு வெட்கப்படணும். இப்படிலாம் பேசக்கூடாது. இந்த பேர் திட்டுவான். ஒரு பெரிய மனுஷனா, ஒரு பெரிய மனுஷன் பேசுகிற பேச்சா இது? இதெல்லாம் ஒரு அசிங்கமான பேச்சு. ஒரு பேச வந்தால் வந்து ஒரு அறம் இருக்கணும். அந்த அறம் இல்லாத மனிதனா. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.